இந்த ஈஸ்வரி பாட்டி வீட்டில் குத்துக்கல் மாதிரி இருந்துக்கிட்டு பிரச்சனையை உண்டு பண்ணுறதுக்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தருவீங்க. எழில் பேசினதை மனசில் வச்சுக்கிட்டு இங்கே பாட்டிக்கிட்ட செழியன் வந்து பேசுகிறாங்க. ஜெனி எந்த வேலையும் பார்க்குறதில்ல, அமிர்தா மட்டும்தான் வேலை பார்க்குறா அப்படின்னு சொல்லிட்டு எழில் உங்ககிட்ட பேசுனதை கேட்டேன் பாட்டி, எனக்கு அதெல்லாம் சுத்தமாக பிடிக்கல. இதே நாங்கள் ஜெனி வீட்டில் இருந்திருந்தால் இப்படிலாம் நடந்திருக்குமா? அங்கே வீட்டு வேலை பார்க்குறதுக்கு தனி ஆள் வச்சுருக்குறாங்க, அவள் வாட்டில் ராணி மாதிரி இருப்பா, இப்போ இங்கே தேவையில்லாமல் கஷ்டப்படுறான்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது, பேசாமல் அங்கேயே இருந்திருந்துருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன் அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட பாட்டிக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. என்ன செழியா இப்படிலாம் பேசுகிற, இப்படிலாம் நீ யோசிக்காத, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அமிர்தாவே பார்த்துக்குவா வேலையெல்லாம், நீ ஜெனியை ரெஸ்ட்டு மட்டும் எடுக்க சொல்லு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பாக்கியா கிளம்ப போகிற டைமில் அந்த கவுன்சிலர் கடைக்கு வந்துட்டு அது வேணும் இது வேணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு. பாக்கியா வந்து பேசி பார்க்குறாங்க. ஆனாலுமே அந்த கவுன்சிலர் கேட்குற மாதிரி இல்லை. நீங்களே நாங்கள் கேட்குறத பண்ணி கொடுத்தனா நாங்கள் 10 மணிக்கு மேலே இங்கே இருக்க மாட்டோம், கிளம்பிடுவோம், இல்லைன்னா நாங்கள் போகவே மாட்டோம், உங்களுக்கு தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லவும் இங்கே பாக்கியா அவங்க கேட்குறதெல்லாம் வந்து செஞ்சு கொடுக்குறாங்க. ரொம்பவே ரவுடித்தனம் தான் அந்த ஆளுங்கள்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லணும். நெக்ஸ்ட்டு சாப்பிட்டதுக்கு பார்த்திங்கன்னா பில்லுமே கொடுக்குறாங்க. ஆனால் அதுக்கு கரெக்ட் அந்த அமௌண்ட்டுக்கு தராமல் பார்த்திங்கன்னா பாதி தான் வந்து அந்த ஆளுங்க கொடுத்துட்டு போகிறாங்க. இதனால செல்வி கோவப்படுறாங்க. என்னக்கா சாப்பிட்டதுக்கு இவ்வளோ கம்மியாக கொடுத்துட்டு போகிறாங்க அப்படின்னு வந்து கேட்கவும் இங்கே பாக்கியா இதுவே பெரிய விஷயம் செல்வி, அவங்கக்கிட்ட கிடச்சதே போதும், இதுவே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாக்கியாவும் வீட்டுக்கு கிளம்பி வராங்க. வீட்டுக்கு வந்த பாக்கியா கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த பாட்டி இருந்துக்கிட்டு ஒரு மாதிரி பேசுகிறாங்க. நீலாம் எவ்வளோ சொன்னாலும் திருந்தவே மாட்டேல்ல, இன்னைக்கு செழியன் என்ன சொன்னான் தெரியுமா, பேசாமல் மாமியார் வீட்டிலே இருந்திருக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இருந்திருக்காது அப்படின்னு வந்து சொல்கிறான். எழிலுக்கு அவனோட பொண்டாட்டி மட்டும் வீட்டு வேலை எல்லாத்தையுமே தனியாக பார்க்குறா அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு பக்கம் கத்திட்டு இருக்கிறான். ஜெனி எந்த ஒரு வேலையும் பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறான். அதை வச்சுட்டு இப்போ செழியன் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிறான். போகிற போக்க பார்த்தா அவ்வளோதான், எல்லாரும் இந்த வீட்டை விட்டு போயிடுவாங்க போல் நீ பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீ மட்டும் வீட்டில் இருந்து இந்த பிரச்சனைலாம் வருமா, இதெல்லாம் தேவையில்லாத பிரச்சனை தானே, சொன்னால் கேட்குறியா, ஒழுங்கா அந்த கடையை மூடிட்டு வீட்டில் இரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் பாட்டி பேசுகிறத பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட கண்டுக்காத பாக்கியா, அத்தை நீங்கள் சொல்கிறதெல்லாம் என்னால் கேட்க முடியாது, நான் தான் தெளிவாக என்னோடய முடிவை சொல்லிட்டேன், என்னாலலாம் வீட்டிலலாம் இருக்க முடியாது, எனக்கு பிஸ்னஸ் தான் முக்கியம், அவங்களோட பிரச்சனையை வந்து நான் எப்படி சரி பண்ணணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு பேசிட்டு தன்னோட ரூமுக்கு பாக்கியா போயிடுறாங்க. மறுநாள் பார்த்தீங்கன்னா பாக்கியா வந்து வீட்டு வேலைக்குன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்கள வந்து கூப்பிட்டு வந்து நிப்பாட்டுறாங்க. வீட்டில் உள்ள எல்லாருக்கிட்டையுமே இதை பற்றி பேசுகிறாங்க. இங்கே பாட்டிக்கு அது சுத்தமாக பிடிக்கல. நீயே எதனாலும் முடிவெடுத்துக்கிறதா, எதுக்கு இப்போ வீட்டை வேலைக்கெல்லாம் ஒரு ஆளை வந்து வைக்கிறது, இது என்ன பழக்கம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. வீட்டில் உள்ளவங்களுக்கு சமைக்க தெரில, இவளுக்கு மட்டும் சமைக்க தெரியுமா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் நல்லாவே சமைப்பா, என்னோடய ஹோட்டலில் ரொம்ப வருஷமாக வேலை பார்த்த பொண்ணு தான், சூப்பராக சமைப்பா, வீட்டில் எல்லா வேலையுமே இவளே பார்த்துக்குவா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி, இப்படி வீட்டு வேலை பார்க்குறதுக்கு ஆளை வச்சுட்டு சம்பளம் யார் கொடுப்பா அப்படின்னு கேட்கும்போது பாக்கியா இருந்துக்கிட்டு அதுக்குமே தரமான பதில் சொல்கிறாங்க. அதான் வீட்டு பொறுப்பெல்லாம் பார்த்துக்கிறேன்னு சொன்னாங்களே எழில் செழியன், அவங்களே வந்து சம்பளத்தையும் கொடுத்துக்குவாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாட்டிக்கு இதெல்லாம் சுத்தமாக பிடிக்கல. ஆனால் எழிலுக்கும் அந்த செழியனுக்கும் இதெல்லாம் வந்து ஓகேவாக தெரியுது. பாட்டி எதுக்காக நீங்கள் வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, அம்மா பண்ணது கரெக்டு தான், நானே நினச்சேன் வீட்டு வேலைக்கு ஆள் வச்சா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, அவங்களே பார்த்துக்குவாங்க வேலையெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்ச விஷயந்தான் அம்மாவே பண்ணிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எழில் இருந்துக்கிட்டு அம்மா நீ ஒன்றும் கவலைப்படாத, நாங்கள் பார்த்துக்குறோம், நாங்களே சம்பளத்தை கொடுத்துக்குறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாக்கியா வந்து தன்னோட ஹோட்டலுக்கு கிளம்பி போயிடுறாங்க. இங்கே பாட்டிக்கு வந்து பாக்கியா இப்படிலாம் பண்ணுறது சுத்தமாக பிடிக்கல தான் சொல்லணும். எப்படினாலும் பாக்கியாவை அந்த கடையை மூடிட்டு வீட்டில் உட்கார வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஈஸ்வரி பாட்டி ஒரு முடிவோடு இருக்காங்க தான் சொல்லணும். இப்போ தான் பாக்கியாவுக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. சரி, இதுக்கப்புறம் மருமகளுக்குள்ளே எந்த பிரச்சனையும் வராது, பசங்களுக்குள்ளேயும் பிரச்சனை வராது அப்படின்னு சொல்லிட்டு நிம்மதியாக இருக்கிறாங்க. ஆனால் இந்த பாட்டி இருந்துக்கிட்டு செழியன் கிட்ட ஒன்று ஒன்றா ஏற்றி விட்டுட்டு இருக்கிறாங்க. செழியன் வந்து பாட்டிக்கிட்ட உட்காந்து வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ இருந்துக்கிட்டு என்ன செழியா, நீ வாட்டில் உங்கள் அம்மா சொல்கிறதுக்கெல்லாம் தலையாட்டிகிட்டு இருக்கிற, இப்படி மாதத்துக்கு சம்பளத்துக்கு வேலைக்கு வச்சா என்ன பண்ணுறது, 20,000 அவங்களுக்கு கொடுக்கணும், அது மட்டும் இல்லாமல் கரண்ட் பில்லு அது இதுன்னு சொல்லிட்டு இருக்குது, அதுவுமே நீங்கள் தான் பார்க்கணும், எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்தா என்ன மிஞ்சும் சொல்லு, அவ்வளோதான், நீ பிள்ளைங்களுக்குன்னு சொல்லிட்டு எதுவுமே சேர்த்து வைக்க முடியாது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன பாட்டி இவ்வளோ வருமா, 20,000 சம்பளம் கொடுக்கணும் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாம், அதுக்கு குறைஞ்செல்லாம் யாருமே வீட்டு வேலைக்கெல்லாம் வரமாட்டாங்களா செழியா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே இதை கேட்டால் நம்ம செழியனுக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னுமே எக்ஸ்ட்ராலாம் போட்டு ரொம்பவே பார்த்திங்கன்னா செழியனை வந்து குழப்பி விட்றாங்க பாட்டி. இந்த வேலைக்காரவங்களெல்லாம் நம்பவே முடியாது, எதையாச்சும் திருடிட்டு போயிடுவாங்க, சொல்கிறத எதையுமே கேட்க மாட்டாங்க, அதுவும் நல்லாவும் சமைக்க மாட்டாங்க, பிள்ளையெல்லாம் அவங்களாம் ஒழுங்காக பார்த்துக்கவே மாட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதுக்காக தாண்டா செழியா நான் சொல்கிறேன், உங்கள் அம்மா கிட்ட வீட்டில் இரு, வீட்டில் இருந்தால் அவள் எல்லா விஷயத்தையுமே பார்த்துக்குவா, நம்மளுக்கு கவலையே இல்லை. ஆனால் அவள் கொஞ்சம் கூட சொல்கிறத கேட்க மாட்றா, நீங்களுமே அவள் சொல்கிறத கேட்டுட்டு இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, பார்த்துக்கோ, நீ ஃப்யூச்சரில் வந்து கொஞ்சம் கூட வந்து பணத்தை சேர்த்து வைக்க முடியாது இப்படியே போச்சுன்னா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்ட செழியனுக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது, ரொம்பவே யோசிக்கிறாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சுதாகர் அவங்க ஒய்ஃபு அண்டு நிதிஷ் எல்லாருமே பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ இனியா மட்டும் இல்லை. உடனே நிதிஷ் அம்மா இருந்துக்கிட்டே இனியாவை எங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இனியா ஃபோன் பேசிகிட்டு இருந்தாங்கம்மா, இருந்தா அவள் வீட்டில் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட நிதிஷோட அம்மாவுக்கு கடுப்பாகுது. என்ன எப்போ பார்த்தாலும் ஃபோனு தானா, வந்து இப்படிலாம் வந்து பேச மாட்டாளா நம்ம கிட்டலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நிதிஷ் இருந்துக்கிட்டு பேசினா பேசட்டுமா, வீட்டில் தானே பேசுகிறா, விடுங்க, அதெல்லாம் கண்டுக்காதீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சுதாகர் இருந்துக்கிட்டு நிதிஷ் கிட்ட இந்த மாதிரி இனியா எதுவும் ரெஸ்டாரண்ட்டை பற்றி எதுவும் கேட்டாளா அப்படின்னு வந்து விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. உடனே நிதிஷ் இருந்துக்கிட்டு அதெல்லாம் எதுவுமே கேட்கலப்பா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இவங்கெல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போதே அந்த இடத்துக்கு இனியாவுமே வந்துடுறாங்க. வந்துட்டு எல்லாருமே ஒன்றா பேசிகிட்டு இருக்கிறாங்க. பேசிகிட்டு இருக்கும்போது இனியா இருந்துக்கிட்டு கரெக்டாக ரெஸ்டாரண்ட்டை பற்றி பேசுகிறாங்க. எப்போ அங்கிள் அந்த ரெஸ்டாரண்ட்டை ஓப்பன் பண்ண போகிறீங்க அப்படின்னு வந்து கேட்கும்போது இங்கே சுதாகர் இருந்துக்கிட்டு இன்னும் சில வேலைகள் இருக்குது, அவ்வளோதான், கூடிய சீக்கிரத்தில் வந்து அதை ஓப்பன் பண்ணிடலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம இனியா அடுத்த பாயிண்ட்டுக்கு போகிறாங்க. சரி அங்கிள், அதை ஓப்பன் பண்ணிட்டா அதை யார் பார்த்துக்கிற போகிறது, மேனேஜ்மெண்ட்லாம் யார் பண்ண போகிறா அந்த மாதிரி வந்து கேட்குறாங்க. இதை கேட்ட சுதாகருக்கு ஒரு மாதிரி ஷாக்காக தான் இருக்குது. உடனே பார்த்தீங்கன்னா நம்ம நிதிஷ்க்கு கோவம் வருது. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கிட்டு நீ என்ன பண்ண போகிற இனியா, உனக்கு இதில் எதுவும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து சொல்கிறாங்க. அப்புறம் எதுக்கு தேவையில்லாமல் வந்து விசாரிக்கிற, அப்பாவோட இஷ்டம், அப்பா வந்து என்ன வேணால் பண்ணுவாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இனியா இருந்துக்கிட்டு இல்லை நான் ரெஸ்டாரண்ட்டை பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு இருக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லவும் இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ரொம்பவே ஷாக்காக இருக்குது. சுதாகருக்கு அண்டு நிதிஷ்க்கு யாருக்குமே வந்து இதெல்லாம் சுத்தமாக பிடிக்கல. எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் நீ என்ன பார்த்துக்குவ இனியா, நீ பேசாமல் வீட்டில் மட்டும் இரு சரியா, அதை தவிர நீ தேவையில்லாத விஷயத்துலலாம் தலையிட வேணாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன நிதிஷ் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிறீங்க, அது அம்மாவோட ரெஸ்டாரண்ட்டு தானே, அம்மா எனக்கு தானே கிஃப்டாக கொடுத்தாங்க, ஏன் நான் பார்த்துக்க கூடாதா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. தரமான பதில் தான் நம்ம இனியா வந்து கொடுக்குறாங்க. ஒரு எட்டு வீட்டுக்கு வந்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா வந்து மதியம் போல் வீட்டுக்கு வராங்க. அந்த டைமில் செழியன் இருந்துக்கிட்டு பாட்டி பேசுனதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு இங்கே பாக்கியா கிட்ட வந்து பேசுகிறாங்க. அம்மா பேசாமல் நீயே வீட்டில் இருக்கலாம்ல, எதுக்கு தேவையில்லாமல் ஒரு ஆளை வச்சுக்கிட்டு அவங்களுக்கு சம்பளம் கொடுத்துக்கிட்டு அந்த மாதிரி வந்து கேட்குறாங்க. இதை கேட்ட நம்ம பாக்கியாவுக்கு செம கோவம் வருது. என்ன செழியா என்ன பேசுகிற, ஏதோ வீட்டு பொறுப்பெல்லாம் பார்த்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிகிட்டு இருந்தீங்க, இப்போ என்ன எனக்கு பிஸ்னஸை வந்து பார்க்கணும், என்னால் வீட்டை கவனிச்சிக்க முடியாது இப்போதைக்கு, பிஸ்னஸ் கொஞ்சம் நல்லா இம்ப்ரூவ் ஆகுந்துட்டிக்கும் என்னால் அதில் தான் வந்து முழு நேரமும் ஒதுக்க முடியும், கொஞ்சம் புரிஞ்சுக்கோ அந்த மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. உடனே நம்ம செழியன் இருந்துக்கிட்டு அது இல்லைம்மா, 20,000 அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும், அப்புறம் நிறையா கரண்ட் பில்லு அது இதுன்னு சொல்லிட்டு இருக்குது, அதெல்லாம் கொடுத்தது போக மீதம் கையில் என்னம்மா அமௌண்ட்டு வந்து மிஞ்சும், அப்புறம் எப்படி நான் என் குழந்தைக்கெலாம் வந்து மிச்சம் பண்ணி வைக்க முடியும், அதுக்காக தான் சொல்கிறேன், நீங்கள் இருந்தீங்கன்னா எதுக்கு சம்பளத்துக்கு ஆள் வைக்கணும்னு அவசியமே இல்லையே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டால் பாக்கியாவுக்கு ரொம்பவே ஷாக்காக தான் இருக்குது. என்ன செழியா காலையிலலாம் நல்லா தானே இருந்த, எல்லாத்துக்கும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தானே பேசினேன், இப்போ என்ன சடனாக அப்படியே மாற்றி பேசுகிற, நீயா வந்து இப்படி பேசுகிறியா இல்லை யாராச்சும் உன்னை இப்படி பேச சொல்லி சொல்லி கொடுத்தாங்களா அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே பாட்டிக்கு கோவம் வந்துடுது. என்ன உன் பையன் என்ன சின்ன பையனா அவன்கிட்ட வந்து சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனா யோசிச்சுட்டு இருக்கிறான், யோசித்த விஷயத்த உன்கிட்ட கேட்டிருக்கிறான், அதுக்கு நீ ஒழுங்காக பதில் சொல்லு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே எல்லாருமே இருக்கிறாங்க. எழில் இருந்துக்கிட்டு என்னடா ஷேர் பண்ணி தானே கொடுக்க போகிறோம், என்ன நீ பாதி நான் பாதி தானே போட போகிறோம், அப்புறம் என்ன அதெல்லாம் மிச்சம் பண்ண முடியும், நீ தேவையில்லாமல் வந்து எதையும் யோசிச்சுட்டு இருக்காத, அதுக்கு மீறி வேணாம் நீ வந்து வீட்டு மற்ற செலவெல்லாம் பார்க்க வேணாம், அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எங்கள் அம்மா இருந்துக்கிட்டு ஆமாம் செழியா நீ பார்க்க வேணாம் சரியா, நாங்கள் கூட பார்த்துக்குறோம், நானுமே வந்து என்னோடய சம்பளத்துலேருந்து கொடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியாவுமே வந்து சொல்கிறாங்க. தான் நினச்சது எதுவுமே நடக்காது போலவே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பாட்டி இருந்துக்கிட்டு இன்னுமே இங்கே பாக்கியாவுக்கு எதிராக வந்து நம்ம செழியா கிட்ட வந்து தூண்டி விடுறாங்க. இவ்வளோ தூரம் செழியன் வந்து பேசுகிறான், ஆனால் நீ மூத்த பிள்ளை சொல்கிறது எதையுமே கேட்க மாட்டியா, ஏன் தான் இப்படி ஆடுறையோ செழியா, நீ வந்து இவ சொல்கிறதெல்லாம் கேட்காத, ஒழுங்கா அவளை வீட்டில் இருக்க சொல்லு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாட்டி நல்லாவே ஏற்றி விட்றாங்க அம்மாவுக்கு எதிராக அப்படின்னு சொல்லிட்டு செழியன் வந்து நல்லாவே வந்து புரிஞ்சுக்கிறாரு. பாட்டி இதுக்கு மேலே நீங்கள் ஒரு வார்த்தை பேசாதீங்க, நீங்கள் பேசுனதை வச்சுட்டா தான் இப்போ நான் அம்மா கிட்ட தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணுறேன். வயசான காலத்தில் எதுக்காக தான் இப்படி இருக்கிறீங்க, குடும்பம் ஒன்றா இருக்குன்னு சொல்லிட்டு தான் ஆசைப்படணும், அப்படி நீங்கள் வந்து ஆளாளுக்கு வந்து மூட்டி விட்டு சண்டை இழுத்து விட்டு இருக்கிறீங்க, அம்மாவை பற்றி நீ ஒரு வார்த்தை தப்பாக பேசுனீங்க மரியாதை கெட்டுடும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம செழியன் இருந்துக்கிட்டு கோவப்படுறாங்க. பாட்டிக்கு இது செம்ம பயங்கரமான ஷாக்காக இருக்குது.